THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. எம்ஜிஆரை வைத்து பல படங்களை இயக்கி அவற்றில் பெரும்பாலானவற்றை வெற்றி திரைப்படங்களாகவே தந்து எம்ஜிஆரின் இயக்குநர்கள் என சொல்லும் அளவிற்கு tamil திரையுலகில் தனக்கென ஒரு தனி பெரும் பாதை அமைத்து பல தரமான திரைப்படங்களை தந்த இயக்குநர்களான எம் ஏ திருமுகம், ப நீலகண்டன், கே சங்கர் ஆகியோரின் வரிசையில் தவிர்க்க முடியாத ஒரு இயக்குநராக பார்க்கப்படுபவர்தான் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா. கூண்டுகிளி, புதுமை பித்தன், பாசம், பெரிய இடத்து பெண், பணக்கார குடும்பம், பணம் படைத்தவன், பறக்கும் பாவை என எம்ஜிஆரை வைத்து இவர் தயாரித்து இயக்கிய திரைப்படங்கள் அனைத்தும் காலம் கடந்தும் பேசப்பட்டு வரும் கலை நயமிக்க கருத்தோவியங்களாக இன்றும் tamil திரை ரசிகர்களால் ரசிக்கப்பட்டும் வருகின்றன. அந்த வரிசையில் வந்த ஒரு அற்புத காவிய படைப்புதான் குலே பகாவலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு mgr நடித்து டி ஆர் ராமண்ணா தனது ஆர் ஆர் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு பதாகையின் கீழ் தயாரித்து இயக்கியிருந்த இந்த திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படம். ஆயிரத்தி ஓரு இரவுகள் என்ற அரேபிய கதையினை தழுவி எடுக்கப்பட்ட இந்த கதையில் தந்தையால் வஞ்சிக்கப்பட்ட மகனாக பல சிரமங்களையும் போட்டிகளையும் கடந்து பகாவலி நாட்டிலுள்ள குலேப் என்ற மலரை கொண்டு வந்து பார்வை பறிபோன தனது தந்தையின் கண்களை ஒளி வீச செய்து சிறையில் அடைபட்டிருக்கும் தனது தாயையும் மீட்டெடுக்கும் மகனாக தாசன் என்ற கதாபாத்திரத்தில் mgr நடித்திருந்த இந்த திரைப்படத்தின் கதையையே வேறு நடிகர் நடிகைகளை நடிக்க வைத்து மீண்டும் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் கதையிலும் கதாபாத்திரங்களிலும் ஒரு சில மாற்றங்கள் செய்து வண்ண திரைப்படமாக தயாரித்து வெளியிட்ட திரைப்படம்தான் பாக்தாத் பேரழகி. நடிகர் ரவிச்சந்திரன், ஜெயலலிதா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்த இந்த திரைப்படத்தில் Major Sundararajan, Savithri, Asokan, R S Manohar, V K Ramaswamy, Nagesh, Sachu, Jayasudha, Subha, C I D Sakunthala என பலர் நடித்திருந்தனர். இந்த திரைப்படத்தை தயாரித்து இயக்கியிருந்ததும் இயக்குனர் டி ஆர் ராமண்ணாவே. தனது மகனின் பெயரில் கணேஷ் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு பதாகையின் கீழ் தயாரித்து இயக்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தின் கதை, காட்சி அமைப்பு என ஒவ்வொன்றும் பழைய குலே பகாவலி திரைப்படத்தை அப்படியே மீண்டும் வன திரைப்படமாக எடுத்து பார்வையாளர்களின் கண்களுக்கு காட்சி விருந்து தந்தது போல எடுக்கப்பட்டிருந்ததோடு ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பையும் வசூல் ரீதியான வெற்றியையும் பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு.